மட்டக்களப்பு மத்திய கல்வி வலயத்துக்குட்பட்ட காத்தான்குடி மில்லத் மகளிர் உயர்தர பாடசாலையில் தரம் ஒன்றுக்கான புதிய மாணவர்களை வரவேற்கும் நிகழ்வு பாடசாலை அதிபர் தலைமையில் நடைபெற்றது. மட்டக்களப்பு கல்குடா சித்தாண்டி ஸ்ரீ ராமகிருஷ்ண வித்யாலயத்திலும் தரம் ஒன்று மாணவர்களை வரவேற்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது மாணவர்களுக்கு மாலை அணிவித்து வரவேற்பளிக்கப்பட்டது. நீர்கொழும்பு விஜயரத்னம் இந்து மத்திய கல்லூரியின் தரம் ஒன்று மாணவர்களை வரவேற்கும் நிகழ்வு பாடசாலை அதிபர் தலைமையில் நடைபெற்றது. மன்னார் தட்சணாமிர்தமடு மகாவித்தியாலயத்தில் புதிய மாணவர்களை வரவேற்கும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. குருநாகல் நூரானியா முஸ்லிம் வித்யாலயத்திலும் புதிய மாணவர்களை வரவேற்கும் நிகழ்வு பாடசாலை அதிபர் தலைமையில் நடைபெற்றது. மாத்தளை பாக்கியம் தேசிய கல்லூரியிலும் தரம் ஒன்றுக்கான மாணவர்களை வரவேற்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது மாணவர்கள் பூங்கொத்து வழங்கி வரவேற்கப்பட்டனர். திருகோணமலை அல் புர்கான் வித்தியாலயத்தில் புதிய மாணவர்களை வரவேற்கும் நிகழ்வு பாடசாலை அதிபர் ஏ டபிள்யூ எம் முஜீப் தலைமையில் இன்று நடைபெற்றது. வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்தார். கிண்ணியா வலய கல்வி அலுவலக கோட்ட கல்வி அதிகாரி எம் ஜி எம் ரியாஸ், விஞ்ஞான உதவி கல்வி பணிப்பாளர், பாடசாலை மேம்பாட்டு அபிவிருத்தி உத்தியோகத்தர், பாடசாலை அபிவிருத்தி சங்க உறுப்பினர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதன்போது விளையாட்டு வீடு திறந்து வைத்தல், ஏடு துவக்கல் உள்ளிட்ட நிகழ்வுகளும் நடைபெற்றன.
அடிப்படையில் வந்து நிச்சயமாக அரசாங்கம் என்ற ரீதியில் நாங்கள் கல்விக்கான முன்னுரிமையினை நாங்கள் வழங்குவதற்கு நாங்கள் நிச்சயமாக நாங்கள் தயாராக இருக்கிறோம். மேலும் உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் பல்வேறு தரப்பட்ட பற்றாக்குறைகள் நாங்கள் அவ-, நாங்கள் அவதானித்திருந்தோம். குறிப்பாக ஆசிரியர் பற்றாக்குறையாக இருக்கலாம், வளங்களின் பற்றாக்குறையாக இருக்கலாம். ஆகவே இந்த அடிப்படையிலே வந்து நாங்கள் ஒரு, ஒரு நாட்டினை சரியான வகையில் நாங்கள் திட்டமிட்டு முன்னோக்கி அழைத்து செல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த பற்றாக்குறைகள் நீக்கப்பட வேண்டும். அதற்கான அதிஉயரிலான அந்த, ஆ, தலையீடுகள், ஏற்பாடுகள் நமது பக்கத்திலிருந்து நிச்சயமாக இருக்கும்.